ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் வித்தியாசமாக ஒரு கோவக்காயை வச்சு ஒரு தொகையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறையா இருந்தது, ஒரு கால் கிலோ போல் இருந்ததுன்னா பொரியல் பண்ணிடலாம். சமயத்தில் கொஞ்சமாக இருக்கும், அந்த மாதிரி சமயத்தில் இந்த கோவக்காயை வச்சு தொகையல் மாதிரி பண்ணலாம். இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து எங்கள் ஆற்று மாடியிலேயே காய்ச்ச கோவக்காய் ஒரு பத்து பன்னெண்டு தான் இருந்தது. அதனால் சரி தொகையல் அரைக்கலாம் அப்படின்னுட்டு பண்ணினேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோவக்காயோட கொடியை எடுத்து கட் பண்ணி ஒரு க்ரோ பேக்கில் வச்சுட்டோம்னாக்க வருஷம் பூரா காய் கொடுத்துட்டே இருக்கும். அடுத்தடுத்து ஒவ்வொரு கிளைக்கு கிளை அதில் ஒரு காய் இருக்கும், கணுக்கு கணு இருக்கும் காய். இது எங்கள் ஆற்று மாடியில் இருக்கிற கோவக்காய் செடி. இது நிறைய காய்ச்சி ஓஞ்செடுத்து ஒரு பத்து பன்னெண்டு கோவக்காய் தான் இருந்ததுனால அதை ஒரு தொகையல் மாதிரி அரைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பறிச்சுன்னு வந்திருக்கேன். இது அப்படியே வெள்ளரி பிஞ்சு மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாம். இப்போ தொகையல் அரைக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு கோவக்காய், ஒரு தக்காளி, ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டுருக்கேன். பூண்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பூண்டு வேண்டாங்கிறவ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கோவக்காவை இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். தக்காளியும் நறுக்கிக்கணும். ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணுறதே இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, எனக்கு இந்த காரம் போதும், உங்களுக்கு வேணால் இன்னொன்று கூட போட்டுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்துட்டு மிளகா கொஞ்சம் வறுபட்டதும் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதிலே இருந்ததுனாக்கா கருகி போயிடும். இப்போ வேர்க்கடலையை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் அப்படியே போட்டுடலாம். ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எடுத்துடலாம். இதில் ஒரு பத்து மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுட்டு வேர்க்கடலை நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கடலை நல்லா செவந்துடுத்து அதை அந்த மிளகா எடுத்து வச்ச தட்டிலேயே எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயை ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயம் கோவக்காய் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ அதே இலுப்பு சட்டியில் நம்ம உரித்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கோவக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சுருளை வதகணும். வதங்கினா தான் நல்லா பச்சை வாசனை போக நல்லா இருக்கும். வதகிறதுக்கு எண்ணெய் போடலைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த கோவக்காய் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா இருக்கும் இந்த தொகையல்.
எனக்கு கொஞ்சம் எண்ணெய் போகாத மாதிரி இருந்தது, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுன்ருக்கேன். இப்போ இந்த தொகையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு வதக்கிறதே கொஞ்சம் ஈஸியாக வதங்கிடும் இந்த கோவக்காய் வெங்காயம் எல்லாம். உப்பு போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் அதில் போட்டுடலாம். தக்காளியும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டுட்டு அதையும் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனாக்கா அதையும் போட்டுக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் வாடி தான் இருந்தது, பரவாயில்லன்னு நான் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இன்னும் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம வேர்க்கடலையெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ கொரகொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ இந்த வேர்க்கடலை பொடியோடு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் ஆறி இருக்கும். அதையும் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு கொஞ்சம் கரகரப்பாகவே அரைச்சிக்கலாம். ரொம்ப வழ வழன்னு அரைக்க தேவையில்லை. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு சொட்டு ஜலம் விட்டு அதோட அரைச்சிக்கோங்க. தக்காளியில் உள்ள தண்ணியே ஓரளவு சரியாக இருக்கும். இப்போ இந்த வாணல் அடுப்பில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தொகையல் விழுதை எடுத்து அதில் போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எண்ணெய் நாலா பக்கமும் படுற மாதிரி பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியேவும் போட்டுண்டு சாப்பிடலாம். இருந்தாலும் இது மாதிரி செய்யறத இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு சூட்லேயே நம்ம எடுத்து வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம எப்பவும் தேங்காய் தொகையல், கருவேப்பிலை தொகையெல்லாம் அரைப்போம். இந்த தொகையல் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்க. இதை வந்து சாதத்துக்கு பிசைஞ்சுண்டு கூட்டத்தொட்டுன்னு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.